நீதிமன்றத்திலே ஜனாதிபதி அவர்களுடைய பதவிக்காலம் ஆறு வருடங்கள், ஐந்து வருடங்கள் அல்ல என்று சொல்லி தாக்கல் செய்யப்பட்ட மனு முன் விசாரணைக்கு என்று எடுக்கப்பட்டது. அதற்கு எதிராக பூர்வாங்க ஆட்சேபனைகள் பலவற்றை நாங்கள் எழுப்பியிருந்தோம். அந்த பூர்வாங்க ஆட்சேபனைகள் சரியென்று தீர்ப்பளித்து அந்த மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அடிப்படையும் இல்லாமல் செய்யப்பட்ட மனு என்று சொல்லப்பட்ட சொல்லி ஒரு லட்சம் ரூபாய் வழக்குக்கான செலவு தொகையாக மனுதாரர் கட்ட வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
මෙම නඩුවේ පැමිණිලිකරු දෙදහස් දහනවය ජනාධිපති මැතිවරණය පවත්වන්න එපයි කියලා ගැසට් එකට විරුද්ධව නඩු දාලා එම නඩුව නිකම්ම නිෂ්ප්‍රභා කරපු නඩුවක්.
இந்த வழக்கின் முறைப்பாட்டாளர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டாம் என வழக்கு தாக்கல் செய்து தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்கை மீண்டும் தாக்கல் செய்துள்ளார்.
ඒ නඩුව දැම්මයි කියලාවත් මේ පෙත්සමේ මෙම පැමිණිලිකරු සඳහන් කරලා නැහැ.
அந்த வழக்கை தாக்கல் செய்ததாக கூட மனுதாரர் குறிப்பிடவில்லை. இந்த வழக்கு வெறுமனே அவர் பிரபல்யமடைவதற்காக தாக்கல் செய்துள்ளார்.
එතකොට මේක හුදෙක්ම මම හිතන්නේ ඔහුගේ ප්‍රචාරණ කටයුතු සඳහා දාපු නඩුවක් මිස මේ නඩුව සම්බන්ධයෙන් කිසිම නීතිමය පදනමක් නැහැ.
அதில் எவ்வித சட்ட அடிப்படையும் கிடையாது. இந்தளவு விடயங்களை மறைத்து நீதிமன்றம் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாத ஒரு மனுதாரர் இங்கு வந்து பத்தொன்பதாவது திருத்தத்தில் ஐந்து வருடங்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளதை நீக்கி ஆறு வருடங்கள் என குறிப்பிடுமாறு தெரிவித்தார். அரசாங்கம் இதன் பின்னணியில் இருந்தது என நாம் நம்புகிறோம்.
මේ රටේ මැතිවරණ ඉතිහාසයේ ඉතාම තීරණාත්මක නඩුකලයක්.
இது நாட்டின் தேர்தல் வரலாற்றில் தீர்மானமிக்க ஒரு வழக்காகும்.
මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය අභියෝගයට ලක් කරන්නට උත්සාහ දරන අයට, මේ රටේ ඡන්දදායකයාගේ ඡන්ද අයිතිය අභියෝගයට ලක් කරන්නට උත්සාහ දරන අයට විශාල පණිවිඩයක් ගෙන දෙන අධිකරණ නියෝගයක් හැටියට අද දිනේ මේක ලැබෙන නියෝගය අපි විශ්වාස කරනවා.
நாட்டின் ஜனநாயகத்திற்கு சவால் விடுக்க முயற்சிப்போருக்கு, இந்த நாட்டின் வாக்காளர்களது வாக்குரிமைக்கு சவால் விடுப்போருக்கு முக்கிய செய்தியை இந்த நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியுள்ளது என நாம் நம்புகிறோம். ரணில் விக்ரமசிங்கவிற்கு இன்று தெளிவான ஒரு சமிக்ஞை கிடைத்துள்ளது. பொய்யான விடயங்களை செய்யாமல் மூன்று மாதங்களை விட குறைந்த காலமே அவருக்குள்ளது. முடிந்தால் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு முன்னதாக தேர்தலை அறிவியுங்கள். அது நாட்டுக்கும் மக்களுக்கும் செய்யும் சேவையாகும்.